ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் சூப்பராக இருக்கோம் எங்கள் ஃபேமிலியில். ஒரு கொஞ்ச நேரம் பேசுவோமா? ஏம்மா ஆரம்பமே அமர்க்கலப்படுத்துகிற, சிந்தாம எடுத்து சாப்பிடேம்மா. சரிங்களா? கொஞ்ச நேரம் அரட்டை அடிப்போமா? ம் ஓகே. எல்லாருக்கும் வந்து wish you happy new year first சொல்லிக்கிறேன். ஏன்னா புது வருஷம் பிறக்க போகுது இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நமக்கு முடிஞ்சு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கட கட கடன்னு ஓடி வந்துருச்சு. புது வருஷத்தை வரவேற்கிற ஒரு ஸ்டேஜில் நம்ம எல்லாரும் இருக்கோம் பார்த்தீங்களா? அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான். என்ன பிளான்? பெருசாக ஏதோ திட்டம் திட்டுறாளே நமக்கு தெரியாமல் அப்படிங்கிறோன்னு நினைக்கக்கூடாது. என்ன பிளான் அப்படின்னா, ஒரு எப்படி சொல்கிறது, நமக்கே நம்ம ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறலாம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நம்ம என்னென்னமோ தப்புக்கள் செஞ்சுருக்கலாம், தவறுகள் செஞ்சுருக்கலாம், என்னென்னமோ பண்ணியிருக்கலாம். அதெல்லாமே நம்ம ஒரு திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சரி அந்த ஒரு நோட்டை எடுத்துக்கிடுவோம். நோட்டை எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலலாம் நம்ம என்னென்ன தப்பு செஞ்சுருக்கோம், இது வந்து எப்படி நம்ம அனாவசியமாக வெளியே சுற்றியிருக்கோம், அனாவசியமாக பணத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கண்டபடி கடைக்காட்டில் வாங்கி திங்கிறது, பிறகு திங்கிறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வேணுமா அங்கே உள்ளே இருக்கும் எடுத்து குடிச்சிட்டு வரியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அனாவசியமாக ஏதாவது பண்ணிகிட்டே இருந்திருப்போம். ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறது, ஹஸ்பண்டோட வெளியே அடிக்கடி ஊர் சுற்றுறது. ஏன்னா அந்த தப்பெல்லாம் நான் பண்ணேன், அதனால தான் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. ம் தண்ணி எட்டலையா? ஏன்னா ஆன்லைன் ஷாப்பிங் நானுமே பண்ணியிருக்கேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று நம்ம மீஷோவில் இல்லை ஃப்ளிப்கார்ட்டில் எதுலையாவது போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது பார்க்குறதுக்கு நமக்கு அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். ஆமாம், அந்த பொருளை நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கண்ணை கவர்ற மாதிரி தான் இருக்கும். இந்தா வா சுடுதண்ணி குடி. கண்ணை கவர்ற மாதிரி தான் நமக்கு அந்த பொருள் இருக்கும், பளபளன்னு இருக்கும். நம்மளும் ஆசைப்பட்டு பல்லை இழிச்சிக்கிட்டு போடுறா ஆடுற போடு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி வீணாக வாங்கி அதை வீட்டில் வச்சுருப்போம். அந்த மாதிரியெல்லாம் நான் வெட்டி செலவெல்லாம் பண்ணியிருக்கேன். தோடு எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், இப்படி எடுக்கிறேன், அப்படி எடுக்கிறேன்னு ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் தப்பெல்லாம் செஞ்சுருப்போம் இல்லையா? ஆமாம், அதை தான் நம்ம மாற்றிக்கிடுவோம். அப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நம்ம ஒரு கோலை செட் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க இன்னைக்கு தேதி என்ன? இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆயிட்டா? ஐயோ சரியாக தெரியலை, பார்க்கல, மன்னிச்சிருங்க. சரியா? இன்னொரு இப்போ ஒரு அஞ்சாறு நாள்னு வச்சுக்கிருவோம். சரிங்களா? அப்போ இன்னும் ஜனவரியிலேருந்து அடுத்து நமக்கு புது வருஷம் பிறந்துடும். அப்போ நம்ம ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ என்ன கோல் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன நினச்சிருக்கேன் அப்படின்னா, எனக்குரிய கோல் நம்ம வந்து சொன்னால் சிரிக்கக்கூடாது அண்ணா. ஆமாம், டீ வந்து ஒரு நாளைக்கு எப்படியும் மூணு டைம் நான் குடிப்போம். சரிங்களா? மூணு டைம் நாலு டைம் குடிப்போம். அதெல்லாம் குறைக்கணும். இந்த டீ கடையில் வடை வாங்கி சாப்பிடுவோம், அதை மொதல் குறைக்கணும். அனாவசியமாக வெளியில், அனாவசியமாக இல்லை, முக்கியமாக நம்ம ஒரு காய் வாங்குவோம் எதுக்கோ போவோம்னு வச்சுக்கோங்க. மெனக்கட்டு எடுத்து போகிறது அப்படியே சரி இப்போ ஹஸ்பண்டு பிள்ளையோட சேர்ந்து போயிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி போகிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரியெல்லாம் வந்து அனாவசியமாக போகிறத தவிர்க்கணும். எனக்குன்னு ஒரு கோல் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா என்னென்னா, நமக்கு கொஞ்சம் கடன்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் முடிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த கடனெல்லாம் கொஞ்சம் நெருக்கி முடிக்கிறது தான் என்னோடய கோலு. அப்புறம் ரெண்டாவது கோலாக என்ன வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேறு பொம்பளை பிள்ளை வேறு பற்றி வச்சுருக்கோமே, நமக்கு வாழ்நாள் பூரா தான் கடன் இருக்கும். சரிங்களா? வாழ்நாள் பூரா தான் கடன் இருக்கும். அந்த கடனையும் அடைச்சிக்கிட்டே இருந்தால் நம்ம பிள்ளைகளுக்கு ஒன்றும் சேர்க்க முடியாது பார்த்துக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும், நான் ஆல்ரெடி ரெண்டு ரெண்டு பாலிசி போட்டிருக்கோம். எல்ஐசி பாலிசி வந்து அது வந்து பிள்ளைங்க வந்து பெருசாகி இருபது இருபத்தோரு வயசில் தான் நமக்கு கிடைக்கும். ஆமாம், இப்போதைக்கெல்லாம் கையில் கிடைக்காது. ஆனால் இப்போதைக்கு ஒரு நமக்கு சேஃப்டி வேணும்ல. அப்படிங்கிறப்ப போஸ்ட் ஆஃபீஸ்லேயே ஒரு புக்கு ஒன்று, எஸ்பி புக்கு ஒன்று போட்டு வச்சுருக்கோமா, அதுலேயும் பணம் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால் இருக்கிறத கட்டுவோம். நூறுரூவா இரநூறுவா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வைப்போம். சிறு துள்ளி தானே பெருவெள்ளமாகும். ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அதுக்காக ரொம்ப ஒரேடியாக ஆ இன்னைக்கு ஆயிரரூவா போடுவோம், நாளைக்கு ஆயிரம் அப்படியெல்லாம் முடியாது. ம் சரிங்களா? பெரிய பெரிய பல்க் அமௌண்ட்லாம் நம்ம சேர்க்க முடியாது. அதனால் குட்டி குட்டியாக ஒரு இரநூறு முந்நூறுமா கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு அதை சேர்த்து வச்சுக்கிடுவோம். ம் அப்புறம் நான் சொன்ன மாதிரி பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சுருக்கோமா, அதுக்கு ஏதாவது செய்யணும் இல்லையா? பின்னாடி போய் யார்கிட்டையும் நிற்க முடியாது. பிள்ளைகளுக்கு வருஷத்துக்கு ஒரு ஒரு அரை பவன் ஒரு பவன் அந்த மாதிரியா எடுக்கணும் நம்ம. சரிங்களா? அதுக்காக தனியாக ஒரு சேமிப்பு சேமிச்சிட்ருக்கேன் நான். ம் வர புது வருஷத்தில் வர தீபாவளிக்கு எப்படியாச்சும் ஒரு நகை எடுத்துடணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு கோல். அது அரை பவுனோ காப்பவுனோ ஒரு பவுனோ, நம்ம சேர்க்குற தீபாவளி வரைக்கும் சேர்க்குற அமௌண்ட்டுக்கு என்ன நகை எடுக்க முடியுமோ நம்மளால் நம்ம கை காசை வச்சு எடுக்கணும். மேற்கொண்டு கடனும் வாங்கக்கூடாது, எதையும் வச்சு சமாளித்து வாங்கக்கூடாது. நம்ம என்ன காசு சேர்த்து வச்சுருக்கோமோ உண்டியலில், அந்த காசை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்படி ஒரு உண்டியல் சேமிப்பு சேமிச்சிட்ருக்கேன் நான். ஓகேவா? போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பணம் போடுறோமா, அப்போ நம்ம கையில் உண்டியல்லையும் சேர்க்குறோமா, அப்போ அந்த ரெண்டு பைசா வச்சு நம்ம தீபாவளிக்கு ஒரு நகை எடுத்துடலாம். அரை பவுனாச்சும் கொஞ்சம் எடுத்துடலாம். ஏன்னா இப்போ தானே இன்னுமே தானே பிறக்கவே போகுது நமக்கு புது வருஷம் அப்படிங்கிற நம்ம சேர்த்துடலாம் விறு விறு விறுன்னு பணம் காசு. சரிங்களா? அந்த மாதிரி நீங்களும் வந்து ஏதாவது உங்ககிட்ட இருக்க கெட்ட பழக்கத்தெல்லாம் வந்து மாற்றிக்கிட்டு, நம்ம சரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த பழக்கத்தெல்லாம் நம்மக்கிட்ட இருந்துச்சு அதெல்லாம் ஒழிச்சிட்டு புது வருஷத்துலேருந்து நம்மளை ஒரு நல்ல மனுஷியாக மனிதராக வந்து மாறி, ஆம்பளை ஆளாக இருந்தால் இந்த குடிக்கிறதை விட்டுறணும், இந்த பீடி சிகரெட்டு பாக்கு போடுறதோ லொட்டு லொசுக்கு, வேலை வெட்டிக்கு போகாமல் இருக்கவங்க வேலை வெட்டிக்கு போங்க. புது வருஷத்துலேருந்து பொண்டாட்டி பிள்ளைய நல்லா பார்த்துக்கோங்க. அனாவசியமாக ஆம்பளையாலும் செலவழிக்காதீங்க. என்ன வர்ற வருஷத்துலலாம் நமக்கு எப்படியெல்லாம் இருக்குமோ தெரியாது. சரிங்களா? இப்போவுமே விலைவாசியெல்லாம் எப்படி எப்படியோ போய்கிட்டு இருக்கு. நகை விலை உச்சக்கட்டத்துக்கு போயிடுச்சு. நம்மளாம் வாங்க முடியுமானே தெரியல. நகை நகை பக்கத்தில் போய் பார்க்கக்கூட முடியாது போல், நம்மளை விரட்டி அடிச்சிருவாங்க போல், அந்த அளவுக்கு இருக்குது நகை விலையெல்லாம். அப்படிங்கிறப்ப நீங்களும் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன தப்பெல்லாம் செஞ்சீங்களோ அதையும் உங்கள் வாழ்க்கையில் திருத்திக்கிட்டு புது வருஷத்துலேருந்து நம்மளும் ஏதாவது ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணுவோம். அம்மா விடுமா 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 டைரி விடுமா, ஐயோ பேப்பர்லாம் கிழிச்சிடாத பாப்பா, நீ வேற வை பாப்பா. நம்மளும் ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். ஏதாவது ஒரு நல்ல பழக்கத்தை தொடங்குவோம். இதை வந்து ஒரு டார்கெட்டாக வச்சு பண்ணுவோம் அந்த வருஷம். அது உங்கள் விருப்பம், என்ன வேணாலும் உங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வரலாம். நீங்கள் தான் கொண்டு வரணும். நம்ம என்ன தப்பு செய்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் தான் திருந்திக்கணும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறேன், வெளியில் போகிறோம் சுற்றுறோம் அப்படி இப்படின்னு, அந்த மாதிரி நான் குறைச்சிக்கிடணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன் இல்லையா? அது மாதிரி நீங்களும் உங்கள் தப்புக்களை வந்து திருத்திக்கிட்டு உங்களை நீங்களே இந்த புது வருஷத்துலேருந்து மாற்றிட்டு ஏதாவது ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்காக நீங்கள் உழைங்க. ஓகேவா? ஆமாம். வேறு என்ன சொல்கிறது, வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை எனக்கு. இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நான் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. புது வருஷத்தில் நம்ம இதெல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதனால் நீங்களும் உங்களை மாற்றிக்கிட்டு உங்கள் லைஃப்பில் நல்ல விஷயங்களை கொண்டு வாங்க, நல்ல விஷயங்களே பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லதே பண்ணுங்கள், நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லதாகவே கடவுள் கொடுப்பாரு. நமக்கு லேட்டாக கொடுத்தாலும் ஐயோ ஒன்றுமே கடவுள் கொடுக்கலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. கடவுள் நமக்கு கொடுத்தாலும் லேட்டாக கொடுப்பாங்க. சரிங்களா? ஆமாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் லைவ் வருவேனுமே, லைவ்லேயும் வாங்க பேசுவோம். சரிங்களா? ஓகேவா? Okay, tata, bye, see you. சுடுது பட்டு. ஆ வெயிலில் உட்காந்து.